<laughs> கிளிக் பண்ண வச்சனா வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, இது நல்ல படம் தாங்க. படத்தோட ஸ்டார்டிங்ல இறந்தவங்களை ரெடி பண்றதுக்கான ஒரு ஃபியூனரல் ஹோமோட டைரக்டர் எலியட் அப்படின்றவரை காட்டுறாங்க. அப்ப அவரு ஒரு வயசான பியானோ டீச்சரோட பாடியை ரெடி பண்ணிக்கிட்டு அது கூட சாஃப்டா பேசிக்கிட்டே இருக்காரு. கட் பண்ணா நமக்கு இந்த படத்தோட ஹீரோயின் ஆனா அப்படின்ற ஒரு ஸ்கூல் டீச்சரை காட்டுறாங்க. அவங்களும் அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் பாலும் பெட்ல ஒன்னா இருந்துட்டு இருக்கும்போது ஆனாக்கு பால் கிட்ட இருந்து ஒரு சந்தோஷமே கிடைச்ச மாதிரி தெரியல. என்னமோ அவங்களும் வேலையை முடிச்சுட்டு குளிச்சுட்டு இருக்கும்போது பால் அவங்க கிட்ட என்னாச்சு ஏன் டல்லா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி மழுப்பிடுறாங்க. அடுத்த சீன்ல ஆனா தன்னோட ஸ்கூலுக்கு போகும்போது ரெண்டு பெரிய பசங்க அவங்களோட ஸ்டூடெண்ட் ஜாக்ன்ற ஒருத்தனை ரேகிங் பண்றதை பார்த்துட்டு அந்த ரெண்டு பசங்களையும் துரத்தி விட்டுறாங்க. ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு ஆனா அந்த ஹால்வேல நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த ஹால்ல இருந்த டியூப்லைட் எல்லாம் பிளிக்கர் ஆக ஆரம்பிக்குது. இதனால கொஞ்சம் பீதியான ஆனாவும் வேகமா போய் கதவை திறக்கலாம் ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த கதவு திறக்கவே மாட்டேங்குது. அந்த நேரத்துல அந்த ஜாக்ன்ற பையன் வந்து ரொம்ப ஈஸியா அந்த கதவை திறக்கிறான். ஆனாக்கு என்னன்னே புரியல. அவங்களும் ஸ்கூலை விட்டு கிளம்பிடுறாங்க. அன்னைக்கு சாயந்தரம் ஆனா தன்னோட வயசான வயலின் டீச்சரோட ஃபியூனரல் அட்டன் பண்றதுக்காக போகும்போது அந்த காஃபின்ல இருந்த அந்த டெட் பாடி கொஞ்சமா வாயசைக்கிற மாதிரி ஆனாக்கு மட்டும் தெரியுது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்க்கும்போது ஒருவேளை நம்மளோட இமேஜினேஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா நினைச்சிடுறாங்க. அந்த ஃபியூனரல முடிச்சுட்டு ஆனா அன்னைக்கு நைட்டு தன்னோட பாய் ஃப்ரெண்ட் பால் கூட டின்னர் சாப்பிடணுன்றதுக்காக ஒரு ஃபேன்சி ரெஸ்டாரண்ட்ல போய் அவரை மீட் பண்றாங்க. அப்ப பால் ஆனா கிட்ட தனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கிறதாகவும் இப்போ ஹெட் ஆபீஸ்க்கு மூவ் ஆகணும், அதனால நான் சிக்காகோ போகணும் அப்படின்னு சொல்றான். அந்த நேரத்துல பால் ஒரு ரிங் எடுத்து ஆனா கிட்ட ப்ரொபோஸ் பண்ணலாம் நினைக்கும் போது ஆனா கோமா பாலை பார்த்து சோ என்ன பிரேக்கப் பண்ண போறியா, இதானே உன் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு அங்கிருந்து போயிடுறா. பாலை எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணலாம் ட்ரை பண்றான். ஆனா அந்த லூசு பொண்ணு ஆனா எதுவுமே கேட்காம கார் எடுத்துக்கிட்டு வேகமா போக ஆரம்பிச்சிடறா. அந்த கொற்ற மழையில அவ கார் எடுத்துட்டு வேகமா போயிட்டு இருக்கும்போது துரதிருஷ்டவசமா அந்த கார் ஆக்சிடென்ட் ஆயிடுது. அடுத்த சீன்ல ஆனாவோட டெட் பாடி ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ற டேபிள்ல இருக்கிற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. இப்ப அவன் முகம் பூரா வெள்ளையா மாதிரி நெத்தியில வேற ஒரு பெரிய காயம் இருக்கு. எலியட்டும் ஆனாவோட பாடியை ஃபியூனரலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆனா கண்ணை முழிச்சு நான் எங்க இருக்கேன் அப்படின்னு கேக்குறா. அதுக்கு எலியட் பதட்டமே இல்லாம ரொம்ப காமா, நீ இப்போ ஒரு மார்ச்சரியில இருக்க, நீ இறந்து போயிட்டேன்னு சொல்றாரு. உன்னோட காரு ஒரு ட்ரக்ல மோதி அதுல இருந்த ஒரு மெட்டல் பைப் உன் தலையில குத்தி 8 மணி நேரத்துக்கு முன்னாடி நீ இறந்துட்ட அப்படின்னு சொல்றாரு. ஆனாக்கு இதை கேட்டு நம்பவே முடியல. அவ இன்னும் கன்ஃபியூஷன்லேயே தான் இருந்துட்டு இருக்கா. அப்ப எலியட் ஆனா கிட்ட நீ இன்னும் டிரான்சிஷன் பீரியட்ல தான் இருக்க, அதனாலதான் உனக்கு கன்ஃபியூஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே நேரத்துல பாலம் தன்னோட வீட்டுல எழுந்த அப்புறம் ஆனாக்கு கால் பண்ணலான்னு கால் பண்ணி ட்ரை பண்ணிருக்காரு. ஆனாவோட போன் விடாம எலியட் கிட்ட அடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா அவளோட பொருள் எல்லாம் இவர் தான் வச்சிட்டு இருக்காரு. அவர் அந்த காலை கட் பண்ணிட்டு அவளோட பொருள் எல்லாம் ஒரு கபோர்ட்ல இன்னொரு பிணங்களோட பொருளோட சேர்த்து வச்சிடுறாரு. ஆனா எங்கதான் போயிருப்பான்னு தெரியாம பாலும் ஆனாவோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு அவ எங்கன்னு சொல்லி கேட்கும் போது, உனக்கு தெரியாதா அவ ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டா, நீ கொடுத்த டென்ஷன்ல தான் அவ ரேஷா வண்டியை ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு பால் மேலேயே பழிய போடுறாங்க. இதை கேட்ட பாலும் அப்படியே உடஞ்சு போயிடுறான். மறுபடியும் அந்த ஃபியூனரல் ஹவுஸை காட்டும் போது எலியட் இப்போ ஆனாவோட அடிக்கெல்லாம் தையல் போடும்போது ஆனாக்கு சுத்தமா வலியே இல்லை அப்படின்னு அவ சொல்லிட்டு இருக்கா. அப்போ எலியட் ஆனாக்கு ஒரு வினோதமான மருந்தை உடம்புல செலுத்துறாரு. அந்த மருந்து ஆனாவோட மசில்ஸை ரிலாக்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எலியட் சொல்றாரு. கொஞ்ச நேரத்துல அந்த ஃபியூனரல் ஹவுஸுக்கு ஆனாவோட அம்மா வந்து ஆனாவோட பணத்தை பார்த்து இனிமே என்னை பாத்துக்கிறதுக்கு யாரு இருக்கா, இப்படி அநியாயமா விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு எலியட் கிட்ட ஆனாவோட முடிய பழைய மாதிரி கருப்பு கலர்ல மாத்த சொல்லிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு ஆனாக்கு மயக்க தெளிஞ்சு எழுந்து உட்காந்து மெதுவா தன்னோட சக்தியெல்லாம் போட்டு நடக்க ஆரம்பிக்கிறா. அவ ஒரு லேண்ட்லைன் போன்ல போன் பண்ணலாம் ட்ரை பண்ணும்போது அந்த போன் வேலை செய்யல. பால் அந்த ஃபியூனரல் ஹவுஸ்க்கு வந்து எலியட் கிட்ட நான் ஆனாவோட பணத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு மறுத்துறாரு. ஏன்னா பால் கிட்ட எந்த விதமான லீகல் நோட்டீஸும் கிடையாது. அதே நேரத்துல ஆனாக்கு பாலோட குரல் கேட்ட உடனே அவளும் அந்த ரூமுக்குள்ள இருந்து கத்தி கதறா. ஆனா அது பாலுக்கு சுத்தமா கேட்கல. அதுக்கப்புறம் பால் தன்னோட போலீஸ் ஃப்ரெண்ட் டாமை மீட் பண்ணா ஆனாவோட பாடியை பாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறான். அப்போ அங்க இருக்கிற ஒரு போலீஸ்காரரு டாம் வெளியே போயிருக்காரு, வரதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரத்துல பாலும் ஆனாவோட ஆக்சிடென்ட் ஆன அந்த காரை பார்த்துட்டு அதுக்குள்ள போய் உட்கார்றான். அதுக்குள்ள உட்கார்ந்த உடனே அவனுக்கு ஆனாவோட இமேஜ் வெளியே தெரியுது. அடுத்த செகண்டே அங்க டாம் வந்துடுறாரு. எனக்கு எப்படியாவது ஆனாவோட டெட் பாடியை பார்க்கணும், இதுக்காக எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லி பால் கேட்கும்போது டாம் அதுக்கு அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாரு. ஆனாவும் அந்த ரூமுக்குள்ள சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது அங்க இன்னொரு டெட் பாடி இருக்கிறத நோட் பண்றா. இப்ப ஆனா இந்த இடத்துல இருந்து தப்பிக்கணும்ன்றதுக்காக ஒரு கத்திரிக்கோல் எடுத்துக்கிட்டு எலியட்டை கொல்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அந்த நேரத்துல அந்த ரூமுக்குள்ள வர்ற எலியட்டை ஆனா கொலை பண்றதுக்கு ட்ரை பண்றா. ஆனா அதுக்கு எலியட் பதற மாதிரியே தெரியல. என்ன உன்னால கொல்ல முடியாது, ஏன்னா நீ ஏற்கனவே இறந்து போயிட்ட அப்படின்னு சொல்லி எலியட் சொல்றாரு. அப்ப ஆனா எலியட் கிட்ட நான் இறந்துட்டேன்னா எப்படி நான் பேசுறது உனக்கு கேக்குது, அதே போல நீ பேசுறது எனக்கு கேக்குதுன்னு கேட்கும்போதுதான் எலியட் ஒரு உண்மையை சொல்றாரு. அவருக்கு இறந்தவங்களோட பேசுற ஒரு சூப்பர் பவர் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நீ இன்னமும் உன்னோட லைஃபோட அட்டாச் ஆயிருக்க, அதை தயவு செஞ்சு விட்டுரு, ஏன்னா இன்னும் 3 நாள்ல உனக்கு ஃபியூனரலுக்கு உன் பாடியை புதைச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு ஆனா ஷாக் ஆயிட்டா இருக்கும்போது எலியட்டும் அந்த ரூம் விட்டு போயிடுறாரு. அடுத்த சீன்ல எலியட் ஒரு வயசான இறந்து போன லேடியோட பாடியை காஃபின்ல போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அந்த ஜாக்குன்ற பையன் இருக்கான். அவன் எலியட் கிட்ட தன்னோட டீச்சர் ஆனாவை பத்தி கேட்கும்போது அவரு வெள்ளிக்கிழமை ஆனாவோட ஃபியூனரல் நடக்கும், அதனால இப்போதைக்கு நீங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. அடுத்த நாள் காலையில பால் வீட்டுல இருக்கும்போது வீட்டுக்குள்ள அமானுஷ்யமான சத்தமெல்லாம் கேக்குது. அதே நேரத்துல அவனோட பாத்ரூம்குள்ள ஆனா ஷவர் எடுக்கிற மாதிரி அவனுக்கு விஷன்லாம் தெரியுது. அதை பார்த்துட்டு அவன் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சி நிற்கும் போது திடீர்னு அவன் தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறான். என்னடான்னு பார்த்தா இது எல்லாமே அவனோட கனவு தான். அடுத்த சீன்ல எலியட் ஆனாவோட ஃபியூனரல் ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பும் போது ஆனா திருட்டுத்தனமா அந்த ரூமோட சாவிய எலியட்டோட பாக்கெட்ல இருந்து எடுத்துடுறா. அவர் அதை கவனிக்காம ஹாஸ்பிட்டலுக்கு இன்னொரு டெட் பாடி எடுக்கலாம்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பிட்ட அப்புறம் ஆனாவும் அந்த சாவியை வச்சு அந்த ரூமோட கதவை திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. எலியட் தன்னோட வேனுக்கு பெட்ரோல் போடலாம்னு சொல்லிட்டு பெட்ரோல் போட்டுட்டு அந்த கடையில இருக்கும்போது தான் அவருக்கு தெரியுது அந்த கீ அவரோட பாக்கெட்ல இருந்து மிஸ் ஆயிருக்குன்னு. அதனால அவரு மறுபடியும் அந்த ஃபியூனரல் ரூமுக்கே வேகமா போறாரு. ஆனாவும் எப்படியோ அந்த ரூமோட கதவை திறந்துட்டு அந்த வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு ரூமுக்குள்ள ஒரு டெலிபோன் இருக்கிறத அவ பாத்துடுறா. அதுல அவ பாலோட போனுக்கு டயல் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பால் போனவே எடுக்க மாட்டான். ஒரு வழியா பால் அந்த போன் எடுத்து பேசும்போது ஆனாவோட குரல் கேட்ட உடனே அவன் அதிர்ச்சி எல்லாம் ஆகல, ஏன்னா இதுவும் அவனோட இமேஜினேஷன் தான் இருக்கும்னு நினைச்சிட்டு அந்த போனை கட் பண்ணிடுறான். அந்த நேரத்துல எலியட் கரெக்டா உள்ள வந்துடுறாரு. அப்ப அவரு ஆனா கிட்ட உன்னோட முகத்தை கண்ணாடியில போய் பாருன்னு சொல்லும் போது ஆனா தண்ணியை பார்த்து அப்படியே ஷாக் ஆயிடுறா. ஏன்னா அவளோட முகம் அப்படியே போன மாதிரி மாறி இருக்கு. இப்ப அவ தான் உண்மையிலேயே இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிடுறா. அதே நேரத்துல அந்த ஜாக்குன்ற பையன் அந்த ஃபியூனரல் ஹவுஸுக்கு வெளியே இருந்து ஆனாவை தூரத்துல இருந்து பாத்துடுறான். அப்போ ஒரு வினோதமான விஷயம் நடக்குது. என்னன்னா ஆனா அந்த கண்ணாடிக்கு முன்னாடி மூச்சு விடும்போது அவளோட மூச்சு காத்து பட்டு அந்த கண்ணாடி அப்படியே ஈரமாகுது. ஆனா அதை நோட் பண்ணாத சமயத்துல எலியட் எப்படியோ அதை கர்ச்சிப் வச்சு தொடச்சிடுறாரு. இப்ப ஆனா இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ கன்வின்ஸ் ஆயிட்டதுனால எலியட் அவளோட உடம்புக்கு பண்ற எல்லா விஷயத்துக்கும் ஆனா சம்மதிக்கிறா. அவ எதுக்குமே ரெசிஸ்ட் பண்ற மாதிரி நமக்கு தெரியல. அடுத்த நாள் காலையில பால் ஆனாவோட ஸ்கூலுக்கு போயிட்டு அவளோட பொருள் எல்லாம் எடுத்துட்டு வரும்போது அந்த சின்ன பையன் ஜாக் பாலை மீட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறான். அப்போ ஜாக் என்ன சொல்றான்னா, அந்த ஃபியூனரல் ஹோம்ல ஆனா ஒரு ரெட் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறத நான் பார்த்தேன், அதுல அவ உயிரோட இருக்கா அப்படின்னு சொல்றான். இதை நம்பாத பாலும் அவ இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜாக் கிட்ட கத்திட்டு போகும்போது ஜாக் பாலை பார்த்து உனக்கு அவ மேல லவ்வே இல்ல, அதனாலதான் நீ இதை பெருசா எடுத்துக்க மாட்டேன்னு சொல்றான். கோவம் அந்த பாலும் ஜாக்கை போட்டு அடிச்சுட்டு அங்க இருந்து வேகமா போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த சின்ன பையன் ஜாக் அந்த ஃபியூனரல் ஹவுஸ்க்கு போயிட்டு எலியட் கிட்ட அவன் பார்த்த விஷயத்த சொல்லும் போது எலியட் அந்த பையன் கிட்ட நம்ம ரெண்டு பேருக்குமே இறந்தவங்களோட பேசுறதுக்கான சக்தி இருக்கு, அதனாலதான் நீ ஆனா உயிரோட பாத்திருக்க அப்படின்னு சொல்றாரு. பால் வண்டியில வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது வழியில ஒரு கடையில ஒரு ரெட் ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு அப்பதான் அவனுக்கு தோணுது ஆனா கடைசியா ரெட் ட்ரெஸ் தான் போட்டுட்டு இருந்தான்றது. ஒருவேளை ஜாக் சொல்றது உண்மையா இருக்குமோன்னு நினைச்சுக்கிட்டு பாலும் கார் எடுத்துக்கிட்டு அந்த ஃபியூனரல் ஹவுஸுக்கு போறான். அவன் எலியட் கிட்ட நான் இப்ப ஆனாவோட பாடியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு எலியட் மறுத்துறாரு. கடுப்பான பாலும் ஃபோர்ஸ்ஃபுல்லா அந்த பில்டிங் குள்ள போய் ஆனாவோட பாடியை தேட ஆரம்பிக்கிறான். அப்போ எலியட் பால் கிட்ட இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பாலும் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தன்னோட ஃப்ரெண்டு டாம் கிட்ட ஆனா இன்னும் சாகல, அவளுக்கு எலியட்ன்ற ஒருத்தன் மருந்து கொடுத்து அவளை ஸ்லோவா பாய்சன் பண்ணிட்டு இருக்கான், எனக்கு நிச்சயமா தெரியும் ஆனா இன்னும் உயிரோட தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டாம் பால் கிட்ட அதுக்கு எதனா ஆதாரம் இருக்கான்னு கேட்கும்போது பாலால பதில் சொல்ல முடியல. அடுத்த சீன்ல எலியட் ஆனாக்கு அந்த ஃபியூனரல் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது ஆனா எலியட் கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. என்னோட வாழ்க்கையில பாலை என்னால மனசார விரும்ப முடியல, அதனாலேயே நான் அவனை வெறுத்துக்கிட்டே இருந்தேன், ஆனா இப்ப அதுக்கு நான் வருத்தப்படுறேன், எனக்கு பால் கூட வாழணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனாவை புதைக்கிறதுக்கான நாளம் வந்துடுது. அப்போ எலியட் ஆனாவை காஃபின்ல போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அவ எலியட் கிட்ட என்னோட முகத்தை நான் கடைசியா கண்ணாடியில பாக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறா. இதனால எலியட்டும் ஒரு கண்ணாடியை கொடுத்து அதுல ஆனா தன்னோட முகத்தை பார்த்துட்டு இருக்கும்போது அவளோட மூச்சு காத்து பட்டு அந்த கண்ணாடி ஈரமாகுது. இப்பதான் அவ என்ன உணர்றான்னா, எலியட் இவ்வளவு நாளா பொய் சொல்லிட்டு இருந்தான், நான் இன்னும் சாகல, இன்னும் என்ன பணமா தான் இவன் வச்சிட்டு இருக்கான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஆனாவும் எலியட் போட வந்த அந்த இன்ஜெக்ஷனை புடிச்சு தடுத்து நிறுத்திடுறா. அவ என்னதான் போராடினாலும் எலியட் ஒரு வழியா அந்த ஊசியை போட்டுடுறாரு. இதனால ஆனா மயக்கத்துக்கு போய் அப்படியே போன மாதிரி மாறிடுறா. அதுக்கப்புறம் எல்லாருமே ஆனாவோட உடலுக்கு மரியாதை செலுத்துறதுக்காக அந்த ஃபியூனரல் ஹவுஸ்க்கு வந்துடுறாங்க. அந்த நேரத்துல பால் அந்த இடத்துக்கு வந்து ஆனாவோட விரல்ல என்கேஜ்மெண்ட் ரிங்க போட்டு விட்டுட்டு அவ பாடியை பார்த்து அவன் அழுது பேசிட்டு இருக்கும்போது ஆனாவோட லிப்ஸ் லைட்டா அசையுது. ஆனா அதை பால் நோட் பண்ணல. எலியட் அதை நோட் பண்ணிட்டு ஆனாவோட பாடியை புதைக்கிறதுக்காக ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இப்ப ஆனாவோட பாடியை அந்த சுடுகாட்டுல புதைச்சதுக்கு அப்புறம் சோகம் தாங்க முடியாத பாலும் பயங்கரமா குடிச்சிட்டு இருக்கான். அப்போ பால் எலியட் கிட்ட அநியாயமா ஆனாவை உயிரோட புதைச்சிட்டியா அப்படின்னு சொல்லும்போது நீ ஒருவேளை ரைட்டா இருக்கலாம், வேணா நீயே போய் தோண்டி பார்த்து செக் பண்ணிக்க அப்படின்னு சொல்றாரு. இதனால கோவமான பாலம் எலியட்டோட சட்டையை பிடிச்சி அங்க சண்டை போடும்போது எலியட் ரொம்ப காமா பாலை பார்த்து ரொம்ப ஆடாத தம்பி, உனக்கும் ரொம்ப நேரம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஆனாவை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு பாலம் காரை எடுத்துக்கிட்டு வேகமா வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஏற்கனவே போதையில இருக்கிறதுனால அவன் தாறுமாறா வண்டி ஓட்டிட்டு இருக்கான். அதே நேரத்துல அந்த காஃபின்குள்ள இருந்த ஆனாவும் கண்ணை முழிச்சு மூச்சு விடுறது கஷ்டப்பட்டுக்கிட்டு உயிருக்காக போராடிட்டு இருக்கா. அந்த போதையிலையும் எப்படியா அவன் காரை ஓட்டிக்கிட்டு போய் அந்த சுடுகாட்டுக்கு போயிடுறான். சுடுகாட்டுக்கு போன பாலம் ஆனாவை புதைச்ச இடத்த தோண்டி எப்படியோ ஆனாவை வெளியே எடுத்துடுறான். அப்ப ஆனா உயிரோட இருக்கா.
அப்போ ஆனா பால் கிட்ட தன்னோட லவ் சொல்லிட்டு இருக்கும்போது கத்திரிக்கோல்ல துணியை கட் பண்ற மாதிரி விசித்திரமான சத்தமெல்லாம் கேக்குது. என்ன சத்தம் அது அப்படின்னு சொல்லிட்டு பால் கேட்கும்போது அதுக்கு ஆனா அது எலியட் உன்னோட சட்டையை கத்திரிக்கோல்ல கட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றா. அடுத்த செகண்ட் பார்த்தா பாலோட பாடி அந்த மார்ச்சரியில இருக்கு. ஆனாவோட பாடியை ரெடி பண்ண மாதிரியே பாலோட பாடியும் எலியட் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அவரு பால் கிட்ட நீ கார் எடுத்துக்கிட்டு அந்த சுடுகாடை போய் சேரவே இல்லை, வழியிலேயே உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நீ செத்து போயிட்ட அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டு பால் நம்ப முடியாம நான் உயிரோட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எலியட் கிட்ட கத்திட்டு இருக்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் கூட காதுல வாங்காம எலியட்டும் பாலோட பாடியை எம்பாமிங் பண்றதுக்கு ஆரம்பிக்கிறாரு. இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் கொஞ்சம் குழப்பமா இருந்தாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே எலியட்டுக்கும் ஜாக்குக்கும் இறந்தவங்களோட பேசுறதுக்கான சக்தி தான் இருக்கு போல. அப்படியே அந்த ட்விஸ்ட்டை கொடுத்து படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படம் எப்படி இருந்ததுன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. என்னோட சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போல ஒரு சூப்பரான படத்தோட நான் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். நன்றி, வணக்கம்.